என்ன ரம்யாக்கா இந்த கோலத்தில் இருக்க, ப்ரொமோஷன்னா நல்லா சீவி சிங்காரிச்சு மினிக்கிட்டு போறியே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. என்னென்னா அது கூட எனக்கு கழியலை மக்களே. உண்மையாகவே ப்ரொமோஷனுக்கு சீவி சிங்காரிச்சிட்டு போக தான் செய்கிறேன். இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து என்னைக்கு எடுத்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும். சட்டி சட்டியாய் சாப்பிட போய் தான் இப்படி சட்டி போல் இருக்கிற திண்ணி பண்டாரம். எப்போ பார்த்தாலும் தின்னு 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 அதே தான் வருது. ஒருத்தங்க குண்டாக இருந்தால் அவங்க சாப்பிட்டு தான் குண்டாக இருக்காங்க அப்படின்னு எல்லாரோட நினைப்பு. அன்றைக்கி என் கிட்ட வந்திருந்தீங்கன்னா எல்லாமே வீடியோக்காண்டி சொல்கிறது தான். எனக்கு வந்து இப்போ கிடைச்ச பண்டம் வந்து இதான், இந்த பண்டம் தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். அந்த வீடியோ எடுத்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி கண்டென்ட் ஒன்று இல்லையேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணி போட்டேன். ரம்யா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, உன்னால் இவ்வளவு சாப்பாடு சாப்பிட முடியுமா? தயவுசெய்து இனி சாப்பாட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ரம்யா வந்து சாப்பாட்டு பிரியர், அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. இப்படி சட்டி சட்டியாக தின்னு சட்டி மாதிரி வெடித்து விடு. அதில் வேற நல்லா சிரிச்சிட்டுலாம் போட்டிருக்காத. நிறைய ஃபுல்லாக சாப்பாடு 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 அப்படின்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. நான் இப்போ வந்து ப்ரொமோஷனுக்கு போவேன். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் போவேன். முன்னால் வந்து அப்படி இல்லை, டெய்லியுமே ப்ரொமோஷன் போவேன், வீடியோஸ் நிறைய போடுவேன். இப்போ வந்து ரொம்ப வீடியோஸும் வந்திருக்காது. ஆரம்ப காலத்தில் வந்து கண்டென்ட் நிறைய வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சு அலைஞ்சு திரியிறது. இப்போ வந்து நிறைய வரக்கூடிய ப்ரொமோஷன்களை மட்டும் பண்ணிவிட்டு வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வீடியோஸ்களை போடுறது இருக்கிறது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை மக்களே. இந்த மாத்திரை எதுக்கு சாப்பிட்றேன், எதுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. என்ன விஷயம்னா, இந்த சோசியல் மீடியாவில் என்னை பிடிச்சிருக்கவங்க ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருந்தால் பிடிக்காதவங்க ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, அது பண்ணால் இது பண்ணால் பாத்தியா அவளுக்கு தேவை தான் அப்படி சொல்லுவாங்க. நம்ம எதுக்கு அதுக்கு ஒரு வழியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசுகிறது கிடையாது. இன்றைக்கி இந்த கமெண்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரீசனை பொறுத்தவரையில் இப்போல்லாம் வந்து ஆரம்பத்தில் சமைக்கிற அளவுக்கு சமைக்க முடியலை என்னால். நல்லா விதவிதமாக ஒரு இது நிறைய வச்சுருப்பேன். நேற்றைக்கு கூட ஆஸ்க் ஜான்சின்னு ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் முன்னால் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண டைமில் ஆஹா ஓஹோ நல்லா வியூஸ் எல்லாமும் ஒன் மில்லியன் ஃபாலோவர்கிட்ட வச்சுருக்காங்க. அவங்களும் இப்படி தான் சொல்லி போட்டிருந்தாங்க. ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப டவுன் ஆகி டிப்ரெஷனில் போய், எனக்கும் அப்படி தான். முன்னாலெல்லாம் வியூஸே போகாது, ஆனாலும் தூக்கம் வராது, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு விழுந்தடிச்சு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணுறது. ஆனால் இப்போ வந்து நல்ல வியூஸ் போகுது. ஆனால் வந்து அதை வந்து ஒரு முயற்சி பண்ணிக்க முடியலை.
எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாதது மாதிரி ஒரு நல்ல ஒரு வியூஸ் வருது. இப்போது நம்ம சரியாக வீடியோவை எக்ஸிக்யூட் பண்ணாத மாதிரி அப்படிலாம் இருக்குது. அப்போ எதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரொமோஷனை பண்ணுறேன்னா, இந்த ஃபீல்டில் இருக்கவங்களே நம்மளை வந்து அழிக்கணும்னு நினைக்காங்க. இவன் மேலே வரக்கூடாது, எல்லாருமே சேர்ந்து இல்லாத பொல்லாத பழிகளை போட்டு வேணும்னே. அதனால தான் நம்ம எ எந்த விதத்துலேயும் நம்ம தாழ்ந்துடக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்தேன். யாருமே என்னை வளர்த்தும் விடலை. என்னோடய ஃபேமிலி எனக்கு பின்னால் இருந்திருக்காங்க. எங்கள் மாமா, மாமி, அம்மா, அப்பா, குடும்பம், என் பிள்ளைகள் இவ்வளோ பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்களே தவிர வேறு எந்த ஆளோட சப்போர்ட்டும் எனக்கு கிடையாது. நானே தான் ஒவ்வொரு இடங்கள்ல போய் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்தேன். அப்படி நினைக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது போய் வீடியோ எடுக்கிறது, எடுத்துகிட்டு வந்து வாடி வந்து படுக்கிறது. ஏன்னா இந்த மாத்திரை வந்து ஒரு நாளைக்கு ஆறு மாத்திரை சாப்பிடணும். இந்த ஆறு மாத்திரை சாப்பிட்றனால உடம்பு வந்து அப்படியே உருகுது. நீங்கள் வந்து நிறைய பேர் ஒல்லியாகுது அப்படின்லாம் சொல்கிறீங்க. சரியாக சாப்பிடவும் முடியலை என்னால். ஹெல்த்தியான சாப்பாடு மட்டும் நான் சாப்பிடுவேன். அதுக்கு நிறையவே சாப்பிடாம இல்லை. வீட்டில் அதுக்கு பிள்ளைகள் மாமாலாம் இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மீனெல்லாம் வாங்கி எப்போ போல் சமையல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த கமெண்டெல்லாம் பார்த்தோன்னே நம்ம எங்கடா தின்னோம், இவங்க அவங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்களேன்னு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ முக்கியமாக போடுவேன். நான் வந்து இது ஒரு ஆறு மாதம் தான் இந்த மாத்திரையை சாப்பிட்டு நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து போல்டாக இருக்கணும் மக்களே. போல்டுனா முன்னாலெல்லாம் வந்து எனக்கு வந்து நல்லா பேசணும், எடுக்கணும். ஒரு நாளைக்கு பத்து வீடியோ கூட நான் போட்டுகிட்டே இருப்பேன். இப்போ வந்து எனக்கு பேசுகிறதுக்கே எப்படி இல்லை, ஒரு தனியாக ஒரு ரூமுக்குள்ளே வந்து இருக்கணும். தனிமையே தான் விரும்புது. எப்போவுமே நான் தனியாக இருக்கணும், தனியாக இருக்கணும், தனக்குன்னு ஒரு உலகத்தை அமைக்கணும், நம்ம பாட்டுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு இதில் வந்துருக்கு. அதனால் இந்த தனியாக இருக்கிறது நல்லதா நல்லது இல்லையான்னு தெரியலை. ஆனால் இதுலேருந்து மீண்டு வரணும். மீண்டு வந்து உங்களுக்கே அது பிடிக்காது, ரம்யா அக்கா இப்படி இருக்கிறது உங்களுக்கும் பிடிக்காதான். ப்ரேயர் பண்ணிக்காங்க, சரியா? நான் அதனால தான் மக்களே அந்த ப்ரொமோஷன் விஷயங்களும் பண்ணுறது. இல்லைன்னா எனக்கு இப்படி ப்ரொமோஷன் பண்ணி தான் கொண்டு வரணும் என் ஹஸ்பண்டும் சொல்ல மாட்டாங்க, எங்கள் வீட்டில் யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே விட்டுரு விட்டுரு, வேண்டாம், பேசாமல் வீட்டில் இரு, பிள்ளைய பாரு, உடம்பு சரியில்லைல, எதுக்கு இப்படி நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர நீ சம்பாதிச்சா கொண்டு வந்து குடும்பத்தை நடத்தணும், பிள்ளைகளை பார்க்கணும் அப்படின்லாம் யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து இரு மனசு, விடவும் முடியலை, இங்கேயும் இது பண்ண முடியலை அப்படின்னு ஒரு டைப்பான பாதையில் போயிட்டுருக்கு வாழ்க்கை. ஆனால் உடம்பு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கின மாதிரியே தான் தூங்கி தூங்கியே வாய்ஸ் கொடுக்கறது, ஒழுங்காக பிள்ளைகளை பார்க்குறது கிடையாது. நூற்றுக்கு ஒரு எல்லா யூடியூபரோட நிலைமையும் இப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆஹா ஓஹோன்னு வராங்க, அப்புறம் இருந்த இடம் தெரியாமலே கொஞ்சம் பேர் போகிறாங்க. சிலவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள், சிலவங்களுக்கு நோய் வருது, அப்படி இருக்குது. நம்ம வந்து இந்த இதுலேருந்து மீண்டு வரணும்.
எவ்வளோ நாள் இந்த யூடியூப் பயணம் போகுதுன்னு தெரியலை. ஏன்னா பயங்கர சாபங்கள், திட்டுறாங்க ஒரு மாதிரி. எனக்கு ரொம்ப அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதான் இன்னும் போகுமா போகாதா ஒன்றுமே எனக்கு தெரியலை. எல்லாம் கேள்விக்குறி தான். சரியா? இதான் ரீசன். யாரையுமே அவங்களோட பேக்ரவுண்டு, அவங்க எந்த நிலமையில இருக்காங்கன்னு தெரியாமல் திட்டாதீங்க. சரியா? பாய்.